வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான நம்பிக்கையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நான் உலக மொழிகளில் உள்ள மிக சிறந்த படைப்புகளிலெல்லாம் படித்திருக்கின்றேன். ஆனால் ஸாவித்ரி காவியத்துடன் எதையுமே ஒப்பிட முடியாது என்பதை நான் கண்டறிந்து விட்டேன். ஆம் ஆம், ஒரு அமர காவியத்தை, ஒரு சாசுவத இலக்கியத்தை அவர் படைத்து விட்டார். மனிதனால் கற்பனையை செய்யாத முடியாததை அவர் சிருஷ்டித்திருக்கிறார் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சொல்லப்படுகின்றது. ஸாவித்ரி படிப்பதே யோக சாதனை செய்ததாகும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. தெய்வத்தை அடைவதற்கே தேவையான அனைத்தையும் சாவித்திரியில் காணலாம். யோகத்தின் ஒவ்வொரு படியும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மற்ற எல்லா யோக மார்க்கங்களின் ரகசியங்களும் கூட குறிப்பிடப்பட்டிருக்கின்றது ஸாவித்ரி நூலில். இதில் உள்ள ஒவ்வொரு வரியும் சொல்லுவதை ஒருவன் உள்ளம் தூய்மையுடன் கடைபிடித்தால் இறுதியில் அவன் அதிமானிட யோகத்தின் உருமாற்றத்தை சென்று அடைவன் என்பதில் ஐயமே இல்லை. யோக மார்க்கத்தின் இது என்றும் கைவிடாத ஒரு வழிகாட்டியாகும், ஒரு குருவாகும். இது உண்மை என்று சொல்லப்படுகின்றது. சாவித்திரியில் உள்ள ஒவ்வொரு கவிதையும் மந்திர சக்தி மிக்கது. இதில் அடுக்கி வெளியிடப்பட்டுள்ள ஒவ்வொரு சொல்லும் அமைந்துள்ள முறையானது அதன் ஓசையின் அதிர்வுகள் ஒருவனை ஆதிநாதத்திற்கே ஓம் என்னும் முதல் ஒலிக்கே இட்டு சென்று விடும் வல்லமை கொண்டதாக அமைந்துள்ளது. இந்த காவியத்தை எல்லாமே உள்ளது. மறைஞானம், நுண்ணுலகவியல், வேதான் வேதாந்தம், பரிணாம வரலாறு, மனிதனுடைய தெய்வங்களுக்குடைய படைப்பினுடைய இயற்கையினுடைய வரலாறுகள் யாவும் இதில் கூறப்பட்டு பட்டுள்ளன. பிரபஞ்சம் எவ்வாறு ஏன் உண்டானது, இதனுடைய விதியாது என்பதெல்லாம் தெளிவாக அழகாக விவரிக்கப்பட்டுள்ளன. உலகம் புதிருக்கு விடை காண விரும்பும் ஆன்மீகவாதிகளும் இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த தத்துவமெல்லாம் சொற்களுக்கு வரிகளுக்கு உள்ளே புதைந்திருக்கின்றது. இவற்றை கண்டுபிடிக்க வேண்டுமானால் அதற்குரிய ஒரு மேல்நிலைக்கு உள்ளம் உயர வேண்டும். ஸாவித்ரி புக்கு படிக்கணும்னாவே அதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். இல்லை பிறர் சொல்வதை கேட்பதற்கும் ஒரு குடுப்பனை வேண்டும். அவ்வளவு சக்தி வாய்ந்த வரிகள் தமிழில் கூட வந்திருக்குங்க. நிச்சயமாக ஒவ்வொரு அன்பர்களும் ஸாவித்ரி புக்கை வந்து நீங்கள் வாங்கி தினைக்கும் கொஞ்சம் போல் படிங்க. நான்கு வரி படிக்கலாம், ஐந்து வரி படிக்கலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது காலை மாலை அப்படி என்று நேரத்தை ஒதுக்கி படிங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான புத்தகம். அது சக்தி வாய்ந்த புத்தகம் என்று சொல்லப்படுகின்றது. புனிதமான அந்த புத்தகம் வந்தாவே நம்ம வீட்டில் செல்வ வளம் செழிக்கும். அவ்வளவு சத்தியவான் சாவித்திரியோட கதையை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அற்புதமான வரிகளில் எழுதியிருக்கிறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வரியும் மந்திர சக்திகள் வாய்ந்த வரிகளாக காணப்படுகின்றன. அந்த ஸாவித்ரி புக்கை முழுமையாக படித்து முடித்தோம், அதாவது யோக சித்தி மன தூய்மையோட நம்ம அதை வந்து முழு மனதோட ஆத்மாத்மா அந்த ஸாவித்ரி புக்கை நம்ம படித்து வர முழுமையாக நம்ம முடிக்கும் பொழுது நம் மேனி எல்லாம் பொன்னிறமாக மாறும் என்று சொல்லப்படுகின்றது. அஞ்ஞானத்திலிருந்து விடுபட்டு அதி உன்னத உணர்வு நிலைக்கு ஏறும் மார்க்கத்தை படிப்படியாக ஒவ்வொரு நிலை நிலையிலும் விளக்குவதோடு மரணத்தை வென்று அமர நிலையை அடையும் வழியையும் விளக்கியுள்ளார் ஸ்ரீ பகவான். அவர் மனிதனுக்குள்ளே அடங்கியிருக்கும் ரகசியங்களையும் இன்னும் அவன் எதிர்காலத்தில் அடையப் போகின்றவற்றை எல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டியுள்ளார். உணர்வில் பல்வேறு படிவங்களில் அனுபவம், அதிமனதின் அனுபவம், ஏன் மரணத்தை வெற்றி கொள்ளும் அனுபவம் கூட அதற்கான வழிமுறையோடு விவரிக்கப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் சொந்த அனுபவங்கள் ஆகும். ஒரு மனிதன் ஒரு மனிதன் சுக துக்கங்களை எவ்வாறு அனுபவிப்பானோ அவ்வாறு அவர் இந்த யோகா அனுபவங்களை எல்லாம் பெற்றிருக்கின்றார். அசைதன்யத்தின் அந்த அந்த காரங்களின் சஞ்சரித்திருக்கும் மரணத்தின் அண்மையிலே சென்று வந்திருக்கிறார். நகரத்தின் துன்பங்களையெல்லாம் சகித்திருக்கின்றார். உலக துயரம் என்னும் சக்தியின் உழன்று மீண்டும் வந்திருக்கிறார். அந்த துயரங்களின் ஊடுருவி ஊடுருவியவாறு வந்து ஆன்மீக சிறியின் இன்பத்தை நுகர்ந்து பரமானந்த நிலையை எட்டி காண்பித்திருக்கின்றார். அவர் எல்லா நிலைகளையும் படிவங்களையும் கடந்து பார்த்திருக்கின்றார். அனைத்தின் விளைவுகளையும் பார்த்திருக்கின்றார். யாரும் கற்பனையை செய்திராத துன்பங்களை எல்லாம் அவர் தன் உடலிலேயே ஏற்றிருக்கிறார். அவர் பட்ட அளவு துன்பம் இதுவரையில் எவரும் பட்டதில்லை. துன்பத்தை பரமனிடம் இரண்டர கலக்கும் பேரின்பமாக மாற்றுவதற்காகவே அவர் துன்பத்தை ஏற்றார். இதுவரை இது போன்றதொரு நிகழ்ச்சி நடந்ததே இல்லை. அறிவுக்கு அப்பாற்பட்ட புதிய மார்க்கத்தை முதன் முதலாக கண்டறிந்தார் ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அதிமனம் என்னும் புதிய பாதையை நாமெல்லாம் நம்பிக்கையோடு நடப்பதற்காக அவர் முதலில் தாம் அதை கண்டுபிடித்து நம் வேலையை எளிதாக்கியிருக்கின்றார். ஸாவித்ரி அவரது அவரது உருமாற்ற யோகத்தின் பூரண வடிவமாகும். இந்த பூமியில் இந்த யோகம் இப்பொழுதுதான் முதல் முதலாக தோன்றியுள்ளது. மனிதன் இதை ஏற்கும் அளவு இன்னமும் பக்குவம் பெறாததால் சாவித்திரியை ஏற்பது அவனுக்கு கடினமாயிருக்கிறது. இது மனதினால் கிரகிக்கத்தக்க ஒரு விஷயம் அன்று. இதை புரிந்து கொண்டு தனக்குள் தெரிந்து கொண்டு ஆன்மீக அனுபவங்களை பெற்றிருத்தல் மிகவும் அவசியம். ஒருவன் யோக சாதனையில் முன்னேற முன்னேற இதனை நன்கு கிரகித்து கொள்ள முடியும். சாவித்திரியின் புத்தகத்தில் உள்ள சில வரிகள் வந்து புரியாது. ஆனால் யோக நிலையில இருக்கிறவங்க, யோக சக்தி நிலையில இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வரிகள் கண்டிப்பாக புரியும். ஒரு முறைக்கு இருமுறை அந்த புத்தகத்தை நாம் பல முறை அந்த வரிகளை, புரியாத வரிகளை படிப்பதனால் நமக்கு வந்து புரியும். அதை வந்து ஸ்ரீ பகவான் ஸ்ரீ அன்னையிடம் நம்ம சமர்ப்பணம் செய்து விட்டு புரியாத வரிகள் புரிய வைங்கம்மா, தெளிவு பெற வைங்க நம்ம பிரார்த்தனை செஞ்சுட்டு படிக்கணும். யோக சாதனை பழக வேண்டும் என்று விரும்பி அதற்கான உண்மையாக யார் முயல் முயற்சிக்கின்றார்களோ, யார் அந்த தேவையை உணர்கின்றார்களோ அவர்களெல்லாம் சாவித்திரியின் உதவியுடன் யோக மார்க்கத்தின் ஏணிப்படியில் மேலும் மேலும் ஏறுவது சாத்தியமாகும். யோக சாதனை பழக வேண்டும் என்று விரும்பி அதற்கான உண்மையாக யார் முயல்கின்றார்களோ, அந்த தேவையை உணர்கின்றார்களோ அவர்களெல்லாம் சாவித்திரியின் உதவியோடு யோக மார்க்கத்தை ஏணிப்படிகளின் மேலும் மேலும் ஏறுவது சாத்தியமாகும். இதை எங்கே இருந்து கொண்டு வேண்டுமானாலும் ஒரு குருவின் உதவியே இல்லாமல் செய்வது சத்திய சாத்தியமே. ஸாவித்ரி ஒன்றே அவனுக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஒரு துன்பம் நேருகையில் அவன் என்ன செய்வது என்று செல்வது என்பது போன்ற இடையூறுகள் எல்லாம் வரும் பொழுது மற்றும் மனசஞ்சலம் இல்லாமல் இருப்பானானால் அவனுக்கு திண்ணமாக உதவி ஸாவித்ரி மூலம் கிடைக்கும். ஒரு வழியில் தெரியாமல் கலங்கும் சமயங்களில் ஸாவித்ரி புத்தகத்தை கையில் எடுத்து சற்று நேரம் தியானித்த பின் ஏதேனும் ஒரு பக்கத்தை பிரித்து சில வரிகளை படித்தால் போதும். அதுவரை மனதில் வாட்டிய துயரங்கள் எல்லாம் புகை போல் கரைந்து போய்விடும். சாந்தமாக திறந்த உள்ளத்துடன் அவாவுறுபவனுக்கு அவனது கையை பற்றி நடத்தி செல்வது போன்ற துணை நிச்சயமாக கிடைக்கும். திடமான நம்பிக்கை இருந்தால் தன்னை முழுவதுமாக சமர்ப்பணம் செய்யும் இச்சையும் கரவின்மையும் இருக்குமானால் ஸாவித்ரி மூலம் அவன் நிச்சயமாக இறுதி இலக்கை அடைவான் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ரொம்ப அருமையான வரிகள் அருமையாக அவர் எழுதியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ம எதிர்கால காலத்தில் வரும் மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. அவங்க வந்து நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை எப்படியெல்லாம் அவங்க வந்து போக்கிக்க முடியும் என்பதை மிக தெளிவாக அவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸாவித்ரி புக்கை எழுதின ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நம்ம கோடான கோடி நன்றி சொன்னாலும் தகுங்க. ஏன்னா வந்து அவ்வளோ அற்புதமான அந்த புத்தகம். நான் கூட வந்து ஸாவித்ரி இந்த பதிவை குறிப்பிட விரு விரும்புகிறேன். ஸாவித்ரி புக்கு வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. அப்போ வந்து ஆயிரம் ரூபாய், எட்நூறுரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. என்னால் வாங்க முடியலை. ஒரு தருவாயில் நான் வந்து மதர்கிட்ட நல்லா ஆழ்ந்து பிரார்த்தனை பண்ணேன். எனக்கு ஸாவித்ரி புக்கு வாங்கணும்னு ஆசைமாக, எனக்கு விலை குறைவாக கிடச்சா நல்லாயிருக்கும், இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்க முடியாதுன்னு நான் பிரார்த்தனை செஞ்சேன். நாங்கள் ஒரு முறை பாண்டிச்சேரி ஆசிரமத்துக்கு போகும் பொழுது ஆஃபருன்னு சொல்லிட்டு ஸாவித்ரி புக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வித் சேல்ஸ் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுத்து. நான் உடனே அந்த புக்கை வாங்கின தினத்திலிருந்து தினைக்கும் வந்து காலையில் மட்டும் நான் வந்து என்னால் முடிஞ்ச வரிகள் ஒரு நான்கு ஐந்து வரிகளாவது பொறுமையாக நான் படிப்பேன். முந்நூற்றி பதினொன்று நான் பக்கம் சாவித்திரியில் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரமிக்க வரிகள் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் தான் நான் புத்தகம் வாங்கினேன். ஆனால் வந்து நமக்கு புரியுதோ புரியலையோ நான் படிச்சிடுவேன். ஆனால் வந்து தமிழில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து தமிழ் அர்த்தம் வந்து மிக தெளிவாக அழகாக நல்லா தமிழில் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கிற புத்தகம் வாங்கி படிங்க, உங்களுக்கு நல்லா புரியும். சா மத் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆங்கிலத்தில் தான் எழுதினார். இருந்தாலும் நாம் தமிழில் படிக்கிறது வந்து அந்த ஆங்கிலத்தோட மொழிபெயர்ப்பு தான் தமிழில் அப்படியே கொடுத்துருக்காங்க. நான் வாங்கும்போது எனக்கு வந்து ஆங்கிலத்தில் தான் கிடச்சிது. இனி வாங்கும் அன்பர்கள் வந்து தமிழில் வாங்கி அழகாக படிக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல் நண்பர்களுக்கு அனைவருக்குமே எப்போவுமே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, மனம் மட்டும் தளர்ந்துடாதீங்க. தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்க, நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் அனைத்துமே பனி போல் விலகுவதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. ஒவ்வொரு ஸ்ரீ பகவான் அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் அனைவருமே நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் அபரிமிதமான அருள்மழையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கொடுத்துருக்காங்க. பொறுமையாக நம்பிக்கை இழக்காமல் மனம் தளராமல் நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே நடக்கும். நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. நன்றி.